செங்கோட்டையனுடைய கலகத்தை எப்படி புரிஞ்சுக்கிறது? டிடிவி தினகரன் நேற்று சொல்லியிருந்தார், டிசம்பருக்கு தன்னுடைய கூட்டணி முடிவை டிசம்பருக்கு சொல்கிறோம்னு தள்ளியிருந்தார். ரெண்டும் ஏதேனும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதா, வெவ்வேறு நகர்வுகளா?
இல்லை, திரு செங்கோட்டையன் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதங்களுக்கு மேலாக அதிமுகவில் ஒதுக்கப்பட்டு வருகிறார். அவருடைய முக்கியத்துவம் எப்போதோ குறைக்கப்பட்டு விட்டது. அதாவது கட்சியில் தலைமை கழக நிர்வாகிகள் நியமித்த போதே அவரை துணை பொதுச் செயலாளராக்கி இருக்க வேண்டும். அப்படி ஆக்கவில்லை. துணை பொதுச் செயலாளர்களாக திரு நத்தம் விஸ்வநாதனும் திரு கே பி முனுசாமியும் நியமிக்கப்பட்டார்கள். அவர் வந்து எதிர உட்காருகிறார்கள் அல்லவா, இது போடியம், தலைவர்கள் உட்கார்ற போடியம். எதிர உட்காருகிறவர்களில் ஒருவராக ஆக்கியதே வந்து அவரை ஒரு சிறுமைப்படுத்திய செயல். ஏனென்றால் திரு எடப்பாடி பழனிசாமிக்கு முன்னால் அந்த இயக்கத்தில் பொறுப்புகளில் இருந்தவர், மறைந்த முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்களுக்கு நேரடியாக அறிமுகமானவர். திரு எடப்பாடி பழனிசாமி எல்லாம் கூட்டத்தோடு பார்த்திருப்பார். திரு செங்கோட்டையன் நேரடியாக அறிமுகமானவர். முதல் முறை சத்தியமங்கலம் தொகுதியில் போட்டியிட்டதை தவிர மற்ற அனைத்து முறையும் கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியில் போட்டியிட்டு தொடர்ந்து அந்த பகுதியிலே செல்வாக்காக இருப்பவர். ஒரே ஒரு தேர்தலிலே தோற்றார். கட்சியை தோற்றபோது அவரும் தோற்றார். ஆகவே திரு செங்கோட்டையனுடைய சீனியாரிட்டிக்கு உரிய முக்கியத்துவம் அளிக்கப்படவில்லை. அது தவிர அந்த ஆறு பேர் முன்னாள் அமைச்சர்கள் போய் நாடாளுமன்ற தேர்தலில் ஏற்பட்ட பலத்த தோல்விக்கு பிறகு திரு எடப்பாடி பழனிசாமியை சேலத்தில் சந்தித்து அந்த ஆறு பேரில் நான் நாலு பேருடன் பேசியிருக்கிறேன். இரண்டரை மணி நேரம் ஒரு வாக்குவாதம், ஒரு ஆலோசனையாக தொடங்கிய விஷயம் வாக்குவாதமாக முடிந்தது. அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்கள், பிரிந்தவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்தால்தான் இனிமேல் வெற்றி பெற முடியும் என்ற கருத்தை முன்வைத்து வாதாடினார்கள். அதை ஒருங்கிணைத்தவர் திரு செங்கோட்டையன் என்று திரு எடப்பாடி பழனிசாமி கேள்விப்பட்டு அதன் முதல் ஒதுக்க ஆரம்பித்தார்.
ஸோ ஒரு குரூப்புக்கு தயார் பண்ணியிருக்காரு, ஒரு லாபி பண்ணியிருக்காரு.
இல்லை, அந்த கருத்தை இல்லை, முதலில் இல்லை ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் என்ற பொசிஷனை மாற்றி பொதுச் செயலாளர் என்று இந்த கட்சியை தன்வசப்படுத்தி கொண்ட திரு எடப்பாடி பழனிசாமி அதற்குரிய ஆதரவு இருந்தது.
கட்சிக்கு உள்ளே இருந்தே இந்த பிரச்சனையை எழுப்புறதுக்கு ஒரு கூட்டத்தை சேர்த்திருக்கிறாரு.
ஆனால் அந்த ஆதரவெல்லாம் எப்படி திரட்டப்பட்டது என்பது என் போன்ற சிலருக்கு தெரியும், நன்றாக தெரியும். ஆகவே அப்படி அந்த ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் என்ற மாற்றம் நிகழ் நிகழ்ந்து பொதுச் செயலாளர் என்று கொண்டு வந்தார்கள் அல்லவா, அந்த யோசனை உறுதியாக எதிர்ப்பதாக திரு ஓபிஎஸ்ஸிடம் வாக்குறுதி அளித்தவர் திரு செங்கோட்டையன் கடைசி நேரத்தில் பின்வாங்கிவிட்டார். அப்படி ஓபிஎஸ்க்கு அவர் நம்பிக்கை ஊட்டினார் என்பதும் திரு எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும். இந்த ஆறு பேர் விவகாரத்திற்கு பிறகு மூன்று பேர் திரு எடப்பாடி பழனிசாமியால் ஒதுக்கப்பட்டார்கள். திரு செங்கோட்டையன், திரு தங்கமணி, அதற்கு முன் திரு சி வி எஸ் அடிக்கடி கலந்தாலோசிக்க செய்ய செய்பவர், இப்போது அவர் கலந்தாலோசனையில் எடுத்துக்கொள்ளப்படவில்லை. திரு எடப்பாடி பழனிசாமியிடம் தொடர்பில் இருக்கக்கூடிய இரண்டு பேர், அது கூட ஆலோசனை என்று சொல்ல முடியாது, அவர் இன்ஃபார்ம் பண்ணுவார் என்கிற அளவில் இருப்பவர்கள் எஸ்பி வேலுமணியும் கே பி முனுசாமியும். ஆகவே திரு செங்கோட்டையனுடைய ஒதுக்கிய பிறகு மேலும், அதாவது ஏற்கனவே ஏற்பட்ட காயத்தில் மேலும் தீயை சொருகுவது போல அவருடைய மாவட்டத்தில் உட்கட்சி அரசியலை திரு எடப்பாடி பழனிசாமி செய்தார்.
கட்சியிலிருந்து விலகி போய் செங்கோட்டையன் எதிர்த்து, எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து வெளியே போய் திரும்பவும் வந்தவர்களுக்கு போஸ்டிங் கொடுத்து திரு செங்கோட்டையனுக்கு எதிராக அரசியல் செய்ய வேண்டும் என்று தூண்டிவிட்டார். தூண்டிவிட்டவர் யார்? எடப்பாடி பழனிசாமி. இந்த பிரச்சனையை தலைமையின் கவனத்திற்கு பொதுவான நண்பர்கள் மூலம் செங்கோட்டையன் கொண்டு சென்று கொண்டு சென்றார். அதை திரு எடப்பாடி பழனிசாமி உதாசீனப்படுத்தினார். இப்படி தொடர்ந்து அவமதிப்புகள் தொடர்ந்த காரணத்தால் அவர் தனது அரசியல் நிலையை ஸ்திரப்படுத்திக் கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு ஆளானார்.
ஸோ செங்கோட்டையன் வந்து கட்சி நலன் அப்படின்ற ஒன்றில் எல்லோரும் ஒன்று சேரணுன்றதுக்காக ஆறு முன்னாள் அமைச்சர்களை அழைத்து கொண்டு எடப்பாடி பழனிசாமியிடம் வாதிட்டார். அதற்கு பிறகு அவர் ஒதுக்கப்பட்டார். அவருக்கு எதிராகவே அவர் மாவட்டத்தில் அரசியல் செய்வதற்கு காய்களை திரு எடப்பாடி நகர்த்தினார். அதனுடைய நீட்சி தான் இதுன்னு சொல்றீங்க.
அதனுடைய நீட்சி தான், அதனுடைய நீட்சி. ஆனால் இப்போதும் வந்து நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், இன்று கூட ஒரு நேர்காணலில் குறிப்பிட்டேன், வெளியில் வந்திருப்பது ஒரு செங்கோட்டையன், உள்ளே ஆறு செங்கோட்டையன்கள் இருக்கிறார்கள்.
ம்
அதாவது இதே மனநிலையோடு இதே குரலை இன்னும் வெளிப்படுத்தாமல் இருக்கிறார்கள். அது ஆபத்தான போக்கு என்பது என் பார்வை. நீங்கள் முன்னணி தலைவர்கள், இல்லை இல்லை நான் சொல்லுறேன், நான் முன்னணி தலைவர்கள்ன்றேன், நான் I don't want to name them, ஏன்னா I am in touch with them, so I don't want to name them.
எல்லா மண்டலத்திலையுமா யாரெல்லாம் அந்த ஆறு செங்கோட்டையன்கள்?
அதாவது நேரடியாக ஒரு கட்சியின் நலன் கருதி கூட்ட உட்கட்சி அரங்கிலோ உட்கட்சி அரங்கிலோ அல்லது அவரிடம் தனிப்பட்ட முறையிலோ, நீங்கள் மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் சொல்ல வேண்டாம், அவருடைய வீட்டிற்கு போயாவது சொல்ல வேண்டும். இல்லாவிட்டால் கட்சி வீழ்ச்சியை சந்தித்த பிறகு இவர்களெல்லாம் வெளியே வருவார்கள், அதாவது தங்களை அடையாளப்படுத்திக் கொள்வார்கள். நாங்கள் சொன்ன யோசனையெல்லாம் ஏற்கவில்லை, எப்போ காலம் கடந்ததாகிவிடும்.
சரி, இவங்களோட அஜெண்டா என்ன? இவங்களோட அஜெண்டா இன்னும் ஆறு பேர் போர்க்கொடிய இப்போ தூ தூக்கலாம்.
இல்லை இல்லை, முதலில் இந்த கூட்டணி வலிமைப்பட வேண்டும்.
ம்
அந்த கூட்டணி வலிமைப்படுவதற்கு பதிலாக இருக்கிறவர்களே வெளியே போகிறார்கள். NDA வில் இருந்த திரு டிடிவி தினகரன்
எங்க போயிட போறாங்க? போனாலும் ஜெயிக்க முடியும்னு இபிஎஸ் நினைக்கலாம்.
அவர் நினைக்கலாம், அவர்களுக்கு vijay என்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கிறது, அது வந்து இன்னும் அபாயம்.
ம்
vijay பக்கம் இவர்கள் சாய்வார்களானால் அது இன்னமும் அபாயம். அதிமுகவிலிருந்து மேலும் பலர் அங்கே போவதற்கு ஒரு பாதை சமைத்து கொடுத்தது போல் ஆகிவிடும்.
சார், vijay ஏ வந்து admk ல எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுட்டு கூட்டணிக்கு வருவார்னு admk ல ஒரு தரப்பு நம்பிக்கிட்டு இருக்கு.
ஓ எப்போ ஆறு மாசத்துக்கு முன்னாடி திரு எடப்பாடி பழனிசாமி வேண்டுமானால் என் தலைமையை ஏற்றுக்கொண்டு வரட்டும் என்பதுதான் தாவேகாவினுடைய மிக தெளிவான உறுதியான நிலைப்பாடு.
இப்போவும் நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க, இப்போவும் நம்புறாங்க. கடைசி நேரத்தில் வந்துருவாரு அப்படின்னு சொல்றாங்களே சார்.
சார், திரு vijay தவிர திரு vijay தவிர அந்த கட்சியினுடைய முன்னணி தலைவர்கள் அத்தனை பேரோடும் பத்திரிகைக்காக அதிகாரபூர்வமாகவும் அதிகாரபூர்வமற்ற முறையிலும் நான் நேர்காணலில் பேசியிருக்கிறேன். அவர்கள் அதிகாரபூர்வமற்ற முறையில் தங்களை கோட் செய்ய வேண்டாம் என்று கூறி அவர்கள் கூறுவது எங்கள் தலைமையில் தான் கூட்டணி, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. vijay தான் முதல்வர் வேட்பாளர். பாஜகவை விட்டு வருவதாக இருந்தால் இதை வைத்துக் கொண்டு வரலாம். vijay முதல்வர் வேட்பாளர், எங்கள் தலைமையில் கூட்டணி. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக்குவதற்கு vijay கட்சி ஆரம்பிக்கவில்லை என்று என்னிடம் சொன்னவர் நம்பர் டூ இன் tvk.
ஸோ
அந்த பொசிஷனில் இருப்பவர். ஆகவே அவர்களுடைய செய்தி தொடர்பாளர்கள் ஊடக விவாதங்களில் இதை வெளிப்படையாகவே கூறுகிறார்கள். என்னிடம் பேசியவர் ஊடக விவாதத்தில் வராதவர்.
சார், இதெல்லாம் வந்து இதெல்லாம் தேர்தல் தேதி அறிவிக்கிறவர்களும் இந்த மாதிரியான முஸ்தீபுகள், பலங்காட்டுறது, உதார் இதெல்லாம் இருக்கும். தேர்தல் நெருங்க நெருங்க எல்லாரும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பின்னாடி அணிவகுத்துருவாங்க.
சார், இன்றைய தேதியில் இருங்க, இன்றைய தேதியில் அவர்கள் கூறுவது அதிமுகவிடம் இருப்பது இருபத்தோரு சதவிகிதம்.
எல்லா கட்சியும் வந்து ஏடிஎம்கேவோட சேர்ந்துருன்றாங்க.
நாங்கள் ஆரம்பிக்கும் போதே, இன்னும் களத்திற்கு போகவில்லை, பல்வேறு கருத்து கணிப்புகள் ஒரே மாதிரி தெரிவிப்பது, நாங்கள் ஆரம்பிக்கும் போதே இருபது சதவீதம் இருபது சதவிகிதம். எங்களுடைய செய்தியாளர் களத்திற்கு போயிருக்கிறார். பல தொகுதிகளில் இருபத்தைந்துக்கு மேல் சதவீதம் வாங்குகிறார்கள்.
ஸோ admk வந்து அதனுடைய முன்னணி தலைவர்கள், அதிருப்தி கொண்ட தலைவர்கள் vijay பக்கம் போனால் admk இன்னமும் நெருக்கடி வந்துருன்றீங்க.
தென்பகுதியிலும் மேற்கிலும். அதிமுகவினுடைய முன்னணி தலைவர்கள் அந்த பக்கம் போவது என்று ஒன்றும் வேண்டாம். இந்த ஓபிஎஸ் டிடிவி அவர்கள் போகிறார்கள். இல்லது செங்கோட்டையன் ஐந்தாம் தேதி பேசும்போது vijay அரசியலை பற்றி அவரிடம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டு அவர் வரவேற்கிறேன் என்று சொன்னால் இவையெல்லாம் சமிக்ஞை ஆகிவிடும், அபாயகரமான சமிக்ஞை. அதிமுகவில் நாளைக்கு சீட் கிடைக்காதவர்கள், கிடைத்தவர்கள், எடப்பாடியால் ஒதுக்கப்படுபவர்கள், எடப்பா மீது எடப்பாடி மீது அதிருப்தியில் இருப்பவர்கள் இந்த பாதையை பின்பற்றலாம். இங்கே போனால் ஒரு சீட்டு கன்ஃபார்ம். சார், திராவிட முன்னேற்ற கழகத்திலே ரெண்டு மூணு பேருக்கு சீட் தர்றது உறுதியாக தயாராக இருக்கிறார்கள். அப்போ vijay தயாராக மாட்டாரா? ஆகவே
புரியல. ஏடிஎம்கேலேருந்து போகிறவங்களுக்கு dmk சீட்டு தர தயாராகுது
தர தர தயாராக இருக்கிறார்கள். அதில் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. ஒருவர் போவதற்கும் முடிவெடுத்திருக்கிறார். ஆகவே
சார். ஏற்கனவே அன்வர் ராஜா போயிட்டாரு, செங்கோட்டை இப்போ மனம் திறக்க போறதா சொல்றாரு
இருங்க சார், இல்லை, அதிமுக அதிமுக மிக தீவிரமாக சிந்திக்க வேண்டிய கட்டத்தில் இருக்கிறது. தன்னுடைய நிலைப்பாடு குறித்து மறுபரிசீலனை செய்ய வேண்டிய கட்ட கட்டத்தில் இருக்கிறது. திரு எடப்பாடி பழனிசாமி என்கிற மனிதருடைய பிடிவாதத்தின் காரணமாக அந்த கட்சி பலவீனத்தையும் சரிவையும் சந்திக்க போகிறதா?
சார். தன்னம்பிக்கை சார், தன் மீது, தன் தலைமையின் மீது, தன் இயக்கத்தின் மீது அவருக்கு இருக்கிற நம்பிக்கை, அது பிடிவாதம்னு சொல்லக்கூடாதுன்றாங்களே.
இல்லை, அது வந்து மூத்த தலைவர் கருத்து அப்பன்னா அவர்கள் அலட்சியப்படுத்த வேண்டிய கருத்தா, அது ஒதுக்க வேண்டிய கருத்தா? அவர்கள் எதை வைத்துக் கொண்டு சொல்கிறார்கள்? நாடாளுமன்ற தேர்தல் தான் கடைசியாக வந்த proven record, track record. Proven record என்ன? ஏழு தொகுதியில் டெபாசிட் அவுட், பதிமூணு தொகுதியில் மூணாவது இடம். அப்படின்னா சட்டமன்ற தொகுதிகளில் எடுத்துக்கிட்டிங்கன்னா எண்பது சட்டமன்ற தொகுதிகளில் பாரதிய ஜனதாவுக்கு பின்னால் அதிமுக இருக்கிறது. இதுதான் கள நிலவரம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரின் படி. ஆகவே திரு செங்கோட்டையன் அந்த ஒருங்கிணைப்பு பிரச்சனை தொடங்கி அதன் தொடர்ச்சியாக ஏற்பட்ட மன வருத்தங்கள், காயங்கள், பல காரணங்கள். அவரை இவர் ஒதுக்கியதற்கு சொல்லுகிற காரணங்கள் என்னன்னா, இவர் நிர்மலா சீதாராமனை போய் பார்த்தார், ஹோம் மினிஸ்டரை போய் பார்த்தார், இதெல்லாம். அவர் நிர்மலா சீதாராமன் அவர்களை பார்த்ததுக்கு டெக்ஸ்டைல் காரணம் சொன்னார். ஹோம் மினிஸ்டரை பார்த்ததை பற்றி இன்னும் அவரிடம் கேள்வி எழுப்பப்படவில்லை. அப்படி ஏதாவது இருந்திருந்தாலும் உட்கட்சி அரங்கில் தான் அது விவாதிக்கப்பட்டிருக்க வேண்டும். அதை விவாதிப்பதற்கும் இவர்களுக்கு தைரியம் இல்லை. ஏன்னா இவர்களே போய் சரண்டர் ஆயிட்டாங்க.
சார், லாஸ்ட் டைம் உள்ளது வந்து ஒரு ஃபெயில்டு அட்டம்ப்ட். செங்கோட்டையன் கடந்த முறை பண்ணது, நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்திச்சு அமித்ஷா பார்த்தது எதுவுமே எடுபடலை. அது ஒரு ஃபெயில்டு கூ.
எப்படி ஃபெயில்டு அட்டம்ப்ட் நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்?
என்ன பண்ண முடிஞ்சது அவரால்? அந்த கட்சிக்குள்ள என்ன பண்ண, எடப்பாடி பழனிசாமி அவர்களை அவருடைய மாவட்ட செயலாளர் இல்லைங்க, செயற்குழுவிலையோ செயற்குழுவிலையோ பொதுக்குழுவிலையோ மாவட்ட செயலாளர் கூட்டத்திலேயோ எடப்பாடி எடுத்து ஒரு வார்த்தை பேசுறதுக்கு அவருக்கு துணிச்சல் இருந்திருக்கா?
நீங்கள் ஃபெயில்டு அட்டம்ப்ட் இல்லை, அவர் எதுவும் இல்லை, அவர் எதுவும் செய்யவில்லை, அவர் எதுவும் செய்யவில்லை. இருங்க, நான் சொல்லிடுறேன், இருங்க சார். நான் என்ன சொல்லுகிறேன், அவர்கள் போய் பேசினாங்க. அதுக்கு பிறகு அந்த அந்த டீம் ரேலி ஆகலை. சரி, நீங்கள் அவருக்கு ஃபெயில்டு அட்டம்ப்ட்ன்றீங்க. அவர் ஃபெயில்டு அட்டம்ப்ட்டும் இல்லை, சக்ஸஸ் அட்டம்ப்ட்டும் இல்லை, அப்படி வேணால் நான் சொல்லுவேன். ஆனால் அப்படி போனாருன்றதுக்காக உங்களால் அவர் மீது ஏதாவது செய்ய முடிந்ததா? முடியல. என்னன்னா என்ன காரணம் சொல்வீங்க? நீங்கள் ஹோம் மினிஸ்டருக்கு போடுறீங்களே, கூட்டணி இல்லைன்னு, அதுக்கு காரணம் சொல்லி ஆகணும்ல.
சரி, அதாவது அவர் இன்னும் ஆயுதத்தை கீழே போடலை, அவர் ஒரு ஒரு வியூகத்தோடு தான் செங்கோட்டையன் உள்ளுக்குள்ள கழகத்தை.
அவர் வியூகத்தோடு இருக்கிறாரோ இல்லையோ, செங்கோட்டையன் என்கிற மனிதர் அலட்சியப்படுத்த முடியாதவர். எந்த இயக்கமும் அவரை ஏற்றுக்கொள்ளும்.
ஓகே.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.